மாஜி அமைச்சரான திரு கே.ஏ. Sengottaiyan தவெகவில் இணைத்ததன் மூலமாக அதனுடைய தலைவர் திரு விஜய் சில விஷயத்தை உணர்த்தணும்னு நினைக்கிறாரு. முக்கியமாக அதிமுகவுக்கு என்னன்னா, அதிமுகவோட கூட்டணி சேருவாங்க அப்படின்லாம் பேசப்பட்டு கொண்டிருந்த நேரத்துல ஏற்கனவே பொதுக்குழுவுல ஒரு கேட்டை போட்டாரு. முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் தான், கூட்டணி முடிவு செய்யக்கூடிய அதிகாரம் அவருக்கு தான். இப்ப அந்த கட்சியில இருந்த ஒரு முக்கியமானவரையே இங்க தவெக பக்கம் கொண்டு வந்ததன் மூலமாக அந்த கூட்டணிக்கான பெரிய அந்த கேட்டை இழுத்து மூடிட்டாரு விஜய் அப்படிங்கிறாங்க. ஒரு மாதிரி நட்பாக இருந்தது. எதிர்காலத்துல கூட கூட்டணி அமையலாம் அப்படின்னு பேசப்பட்ட நேரத்துல அந்த கேட்டை தான் மூடி இருக்காரு. ஏன் இப்படி செஞ்சாருன்னு யோசிச்சோம்னா, dmk வெர்சஸ் tvk அப்படின்னு தேர்தல் களத்தை உருவாக்கணும் அப்படின்னு அதை தான் தொடர்ந்து அவர் பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்காரு. அதை நோக்கி தான் நகர்ந்துகிட்டு இருக்காரு. ஆனா அங்க அதற்கு முன்னதாகவே dmk வெர்சஸ் admkன்னு பிரதான எதிர்கட்சியாக அதிமுக இருக்கு. அது பலகீனமாகாம அந்த இடத்த புதிய கட்சியான tvk பெற முடியாது. அப்ப அந்த கட்சியை ஃபர்ஸ்ட் அடிச்சோம்னா அந்த இடத்த, பிரதான எதிர்கட்சிங்கிற இடத்த tvk பெற முடியும். இதே வேகத்துல போனா 2026 தேர்தலில் dmkவை தோற்கடிக்கவும் முடியும் அப்படின்னு நம்புறாங்க டிவிகேவினர். அதனால தான் இந்த ரூட் போட்டு இப்படி டார்கெட் பண்ணி அட்டாக் பண்ணியிருக்காரு எங்களுடைய தலைவர் விஜய்ங்கிறாங்க டிவிகேவுடைய இளம் நிர்வாகிகள்.